மீது கொண்ட அன்பினால் பிரபஞ்சம் அங்கே அதே இடத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. அதைப்போல் ஒரு ஒரு தருணங்களிலும் ஒவ்வொரு ஆன்மாக்களும் இன்னொரு ஆன்மாவிடம் ஒன்றுடன் ஒன்று அமர்ந்து பேசி இணைந்து கொண்டிருப்பது எதற்காக என்றால், ஒரு ஆன்மா குறைபாடு ஏற்படும் பொழுது அக்குறைபாட்டினை சரி செய்யும் வகையிலே நான் இன்னொரு ஆன்மாவை அனுப்புகிறேன். அது இறுதி வரை செல்ல வேண்டும் என்பது அர்த்தம் அல்ல, உன்னை சரி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால் இறுதி பயணம் வரை செல்லும் ஆன்மாக்கள்தான் உயர்ந்தவை என்பதல்ல, உன்னை வழி நெறிப்படுத்தி சரியான பாதையில் இயக்குகிறதே அவ்வான்மாவும் உயர்ந்ததுதான். அதனால் நம்முடன் பயணிக்கும் அனைவரும் இறுதி வரை வருபவர்கள் என்பது அர்த்தமில்லை. வருபவர்கள் வந்த வேலை முடிந்தவுடன் அவர்கள் அடுத்த பணிக்கு செல்ல வேண்டியதுதான். இதுதான் உலகத்தின் தாத்பரியம். அதைப்போல் நீ என்னுடன் இருக்க மாட்டாய் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் உன் அன்பை என்னிடமிருந்து யாராலும் பிரிக்க இயலாது. உன் அன்பு என்பது என் ஞானத்தின் ஒளியை போன்றது. கண்மூடி நான் எங்கு நின்றாலும் நான் படைத்த எந்தவித ஜீவராசிகளை நான் காணும் பொழுதும் அதில் உன் அன்பு தெரிவதனால் நான் காக்கும் கடவுளாக நிற்கிறேன். அதனால் அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்துமே ஒன்றை சரி செய்ய, ஒன்றை வழி நெறிப்படுத்தி சரியான பாதையிலிட அன்பு என்பது மிகவும் முக்கியம் என்று உரைத்தார். அதைப்போல் இக்கலியுகத்திலே வருபவர்கள் எவ்வாறாக இருப்பினும் தனது மனம் கோணாமல் அனைவரையும் ஒரே பாதையில் தடம் பிறழாமல் களி மாற்றம், கலியுக மாற்றம் என்றும் கூறி அதற்காக அவர்கள் வாழ்வியலையும் விட்டு வர வேண்டாம் என்றும் கூறி இந்த பாதையில் செல்லுங்கள் என்று அழைத்து செல்லும் வாலை சித்தரே எனக்கு பரந்தாமனைப் போல் என்று தெரிகிறார். அதனால் இவ்வியக்கம் என்பது களி மாற்றத்திற்காக மட்டுமல்ல, அனைவரும் ஒருவருடன் ஒருவர் அன்பு செலுத்தி ஒருவருக்கான கீழ் நகர்வு நிலையிலும் அவர்களை கரமேந்தி தூக்கி பிடிக்கும் சீடர்களாக அனைவரும் மாற வேண்டும் என்று விஸ்வாமித்திரன் கூறி அமர்கிறேன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக.